ஒரு ரெண்டு வார்த்தை கதிர்கிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அது என்னன்னு என்கிட்டே சொல்லலாமே.
இல்லை, நீங்கள் கதிரியே
உன்னை யாரா இங்க வர சொன்னது?
யாரும் இல்லை.
அப்புறம் எதுக்காக திறந்த வீட்டுல?
நாய் மாதிரி நுழையறேங்கிறியா? எனக்கும் இந்த மாதிரி நிறைய உதாரணம் சொல்ல தெரியும். கொஞ்சம் அமைதியாக தான் இரு.
டேய், இப்ப எதுக்காகடா இங்க வந்த?
ஏன் கத்துற? மனுஷனா நீ? கர்ப்பமா இருக்கிற பொண்டாட்டி ஹாஸ்பிட்டல் ஆபரேஷனுக்காக அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா, வந்து கையெழுத்து போடுறானா முடியாதுங்கிறிய. நீ எல்லாம் ஒரு
வேணாம்.
இந்த பார் கதிர், எப்போ உனக்கு இந்த புத்தி வந்துருச்சோ அதுக்கப்புறம் அவளை கொலை பண்ண கூட நீ தயங்க மாட்ட.
ஏய் கதிர் வேண்டாம்ப்பா, சொன்னா கேளு.
யாரடா கொலைகாரன்னு சொன்ன? எல்லாருமா சேர்ந்து என்னுடைய வாழ்க்கையை கொன்னுட்டு இப்ப என்ன கொலைகாரன் ஆக்குறீங்களா?
டேய் கதிர், டேய் வேண்டாம்ப்பா, விடு அவனை.
வேண்டாடா.
என்னப்பா இப்படி?
போடா
ஐயோ, சொன்னா கேளு.
யாருக்கிட்ட என்ன பேச்சா?
அப்பா, டேய் விடுறா அவனை.
ஏய்
ஹலோ, விடு விடுடா.
தடுக்காதீங்கப்பா. அடி அடி, நீ அடிப்பேன் தெரிஞ்சா நான் இங்க வந்திருக்கேன்.
ஏய்
இது பார், உன்னால அடிக்காம இருக்க முடியாது கதிர்.
வேண்டாப்பா.
ஏன்னா உனக்குள்ள சந்தேகங்கிற ஒரு மிருகம் இருக்கு. அது உன்னை எல்லார் மேலேயும் சந்தேகப்பட வச்சு அடிக்கதான் சொல்லும். பாவம், நீ உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்கு.
ஏய், உன்னுடைய பரிதாபம் யாருக்குடா வேணும்?
டேய்
சொன்னா என்ன கதிர்?
யாருக்கிட்ட இதெல்லாம்?
வேண்டாம்.
ஏய் போடா போடா வெளியே.
டேய் கதிர், நீ போப்பா.
தம்பி சொன்னா கேளுங்க, நீங்க போங்க, தயவு செஞ்சு போயிடுங்க ப்ளீஸ்.
டேய் கதிர், ஏன்டா இப்படி எல்லாத்துக்கும் கை நீட்டுற?
அம்மா நீங்க சும்மா இருக்குமா? என்ன மிருகம்னு சொல்லிட்டால இவனுக்கு இப்படிதாம்மா பண்ணணும்.
ஆமா, நீ மிருகம் தான், மனுஷ தன்மையே இல்லாத மிருகம்.
ஏய் போடா போடா வெளியே
வேண்டாப்பா, இருங்க.
சொன்னா கேளுப்பா, விடுப்பா அவனை.
போடா. என்னுடைய பர்சனல் லைஃப்ல தலையிட போடா.
கதிர் வேண்டாம்,
சொன்னா கேட்க போறே இல்லையா? விட போறே இல்லையா?
அவ்வளவுதானே, உன்னால இவ்வளவுதானே பண்ண முடியும். ஆனா கர்ப்பமா இருக்கிற ஒரு பொண்ணுக்கு நீ பண்ண துரோகத்துக்கான தண்டனையை கண்டிப்பா அனுபவிப்ப. கூடி சீக்கிரம் வரம்பா.
ஆ தம்பி நீங்க போங்க,
ஏய் போடா வெளியில.
போங்க தம்பி.
போப்பா,
வந்துட்டோம்.
ஏய் ஏன்டா அப்படிலாம் நடந்துக்கிற?
போடா, உள்ள போ. ஐயோ, இவனுக்கு ஏன் இப்படி வெறி பிடிச்சு போச்சு?
இவன் ஏன் இப்படி எல்லாம் பண்றான்னு எனக்கு ஒன்றும் புரியல.
என்னங்க இதெல்லாம்?
புஷ்பா, ஹாய், எப்படி இருக்க?
ஹாய் ரம்யா.
உள்ள வா, உள்ள வா.
நல்லா இருக்கேன். ரம்யா, இவர்தான் என் ஹஸ்பண்ட்.
அப்படியா? ஹலோ, முதல்ல உள்ள வாங்க, உட்காருங்க.
வணக்கங்க.
என்ன ஒரே சர்ப்ரைஸா இருக்கா?
கண்டிப்பா இருக்காதா பின்ன. அப்புறம் எப்படி இருக்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
எப்படி இந்த வீட்டை கண்டுபிடிச்ச?
இது என்ன ஒரு பெரிய விஷயமா? உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ண, நம்பர் மாறிடுச்சுன்னு சொன்னாங்க. உங்க வீட்டுக்கே நேரா போனேன். உங்க அப்பா தான் இந்த வீட்டு அட்ரஸ் கொடுத்தாரு.
அப்படியா? சரி உட்காருங்க, நான் போய் டீ கொண்டு வரேன்.
ஏ கொஞ்ச நேரம் இருப்பா, அப்புறமா குடிக்கலாம்.
ப்ளீஸ், சர்வெண்ட் வெளியே போயிருக்காரு, அதனால தான் நானே போய் கொண்டு வரேன்.
சரி சரி, சொன்னா கேட்க மாட்டேன், நானும் கூட வரேன், இரு.
ம்,
கொடுங்க.
இந்தா.
உன்னை பார்த்த சந்தோஷத்துல இதை கொடுக்க கூட மறந்துட்டேன். இந்தா.
எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? Thank you.
எங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டுருங்க, வந்துடுறேன்.
ஆ ஓகே.
வா. இதான் கிச்சன். ரொம்ப டர்ட்டியா இருக்கும், வேலைக்காரன் இன்னும் வரல, அதான்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஏய், மேரேஜ்க்கு இன்விடேஷன் கொடுத்தேன்ல, ஏன் வரல?
என்ன பண்றது, அந்த சமயத்துல எங்க வீட்ல சண்டை, என்னென்னமோ குழப்பங்கள், அதனாலதான் வர முடியல புஷ்பா. தப்பா நினைச்சுக்காத.
தப்பா நினைச்சிருந்தா உன்னை தேடி வீட்டுக்கு வந்திருப்பேனா? ஒரே ஒரு வருத்தம் தான், நல்ல கிஃப்ட் ஒண்ணு மிஸ் பண்ணிட்டேன்.
அவ்வளவுதானே, பெரிய கிஃப்டா ஒண்ணு வாங்கி கொடுத்துடுறேன், கவலைப்படாத.
ஹே, நான் சும்மா ஜோக்குக்கு சொன்னேன்டி. ஆமா, உன் மேரேஜ் லைஃப்லாம் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு. ஹோம் மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கு?
அதான் பாக்குறியே, பொண்டாட்டி கூடவே வந்து என்னோட சந்தோஷத்துக்காக ஹால்ல பொறுமையா உட்கார்ந்துருக்கிறத பார்த்தாலே உனக்கு தெரியல நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு?
Great, really you're lucky.
ஏன் உனக்கு அந்த லக் இல்லையா?
எல்லாருக்குமே நினைச்சபடி வாழ்க்கை அமைஞ்சிருமா என்ன?
ஏண்டி, ஏதாவது பிரச்சனையா?
ஒண்ணும் இல்ல புஷ்பா, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.
ஏய், என்கிட்டே பொய் சொல்லாத. கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா கலகலப்பா சந்தோஷமா தானே இருந்த, இப்ப என்ன விரக்தியா பேசுற? சொல்லு. என்கிட்ட சொல்லக்கூடாதா? எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டுட்டு இருக்க கூடாது. சொல்லி மனச ஆத்திக்கோ. சொல்லு ரம்யா.
ஏய் ஏய் ரம்யா, என்னாச்சு? ஏய், என்ன குழந்தை மாதிரி அழுகுற? என்ன விஷயமா என்கிட்ட சொல்லு.
என்ன சிவா பொண்ணு பார்க்க வந்த ஃபர்ஸ்ட் சைட்லயே அவரையும் அவர் பேச்சையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இடையில யாரோ ஒரு பொண்ணு ஏற்கனவே அவர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கையில ஒரு குழந்தையோட வந்து நின்னா.
யாரு ஃப்ராடு பார்ட்டிங்களா?
ஆமா, யாரோ அவருக்கு பிடிக்காதவங்க இந்த மாதிரி விளையாடி அப்புறம் எல்லாம் சரியாகி கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
இப்ப என்ன பிரச்சனை? முதல்ல அது சொல்லு.
என்ன சொல்றது புஷ்பா, எங்க ரெண்டு பேருக்கு ஒத்தே போக மாட்டேங்குது. எப்ப பாரு பிசினஸ் பிசினஸ்னு வெளியவே இருக்காரு. கேட்டா அடிக்கிறாரு. கல்யாணமாகி இவ்வளவு நாள்ல ஒரு நாள் கூட நாங்க சந்தோஷமா பேசிக்கிட்டதே இல்ல தெரியுமா? தினம் தினம் சண்டைதான். ஏதோ பேருக்கு தான் புருஷன் முன்னாட்டியே வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
இது பாரு, கல்யாணம் ஆகி இந்த 3-4 மாசத்துல இன்னும் நீ உன் புருஷனை புரிஞ்சுக்கலன்னா தப்பு உன் மேல இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதுப்பா.
என்னடி சொல்ற?
நீ என்ன தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேட்டுக்கோ. ஹஸ்பண்ட் இப்படிதான் இருக்கணும்னு பெரிய எதிர்பார்ப்புல நீ அவரை கல்யாணம் பண்ணிருக்க. எதிர்பார்த்த மாதிரி அவர் இல்லைன்னு தெரிஞ்சதும் அப்செட் ஆயிட்ட. உன்னை அறியாமலேயே உன் எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி அவரை உன் வழிக்கு கொண்டு வர நீ ட்ரை பண்ற. அது முடியலன்னதும் ரொம்ப விரக்தியா ஃபீல் பண்ற. ரம்யா, உன் எதிர்பார்ப்போட மட்டுமே நீ அவரை டீல் பண்றத முதல்ல விட்டுட்டு அவருக்கு என்ன எதிர்பார்ப்பு, அவருக்கு என்ன மனநிலைன்னு தெரிஞ்சுக்கோ. எக்ஸாம்பிளுக்கு என்னையே எடுத்துக்கோ. அவருக்கு ஃபிக்ஸ் இருக்குன்னு என்கிட்ட சொல்லாமலே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
நிஜமாவா?
ஏய், நான் என்ன உன்கிட்ட பொய்யா சொல்ல போறேன்? நான் நினைச்சிருந்தா அவரை விட்டுட்டு பிரிஞ்சு வந்திருக்கலாம், ஏமாத்திட்டாங்கன்னு பெரிய பிரச்சனையே பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்கு பதிலா அவர் மேல அஃபெக்ஷனை காட்ட ஆரம்பிச்சிட்டேன். காலப்போக்குல அவரை நான் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி என்னையும் அவரை புரிஞ்சுக்கிட்டாரு. இப்பெல்லாம் அவருக்கு ஃபிக்ஸ் வர்றது நின்னு போச்சு தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். இதெல்லாம் என்னை பத்தி பெருமையா பேசணும்னு சொல்லல, உனக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். எனக்கு அமைஞ்ச புருஷனை அவரோட நிறை குறையை ஏத்துக்கிட்டு நானே என்னை பக்குவப்படுத்திக்கிட்டேன். அதனாலதான் என்னால மனசு நிறைவான வாழ்க்கைய வாழ முடியுது. நீயும் அந்த மாதிரி முதல்ல உன்னோட ஹஸ்பண்டை ஏத்துக்க பழகு.
எப்பவுமே உன் புருஷன் கிட்ட அஃபெக்ஷனா இருக்க ட்ரை பண்ண. எந்த சூழ்நிலையிலயும் அவருக்கு விட்டு கொடுத்து போ. கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீங்க சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவீங்க. நீ நினைக்கலாம் அட்வைஸ் பண்றது ஈஸின்னு, ஆனா நான் அப்ளை பண்ணதான் உனக்கு சொல்லியிருக்கேன். இனிமே உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு ரம்யா. ஏய், பால் பொங்குது. டீத்தூள் எங்க இருக்கு?
இதோ இருக்கு, இந்தா. உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் புஷ்பா. சரியான நேரத்துல என் தவறெல்லாம் எனக்கு புரிய வச்சுட்டேன். நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு நீ சொல்லும் போதுதான் எனக்கு புரியுது. ரொம்ப thanks Pushpa. கடவுளா பார்த்து உன்னை எனக்கு புத்தி சொல்ல அனுப்புன மாதிரி இருக்கு. Really I am very thankful to God.
இருக்கட்டும் இருக்கட்டும். இப்பதான் புரியுது, உன் மனசுக்குள்ள உன் புருஷனை நீ பயங்கரமா லவ் பண்ற. அதனாலதான் என் அட்வைஸ நீ உடனே ஏத்துக்கிட்ட. நீ வேணா பாரு, சீக்கிரமாவே உன் பிரச்சனை தீந்து உன் புருஷனோட நீ சேர்ந்து வாழதான் போற. அதையும் நான் பார்க்கதான் போறேன். ஐயோ பாத்தியா, உன் புருஷனோட நீ சேர்ந்து வாழன்னு அட்வைஸ் பண்ணிட்டு என் புருஷனை நான் மறந்துட்டேன்.
ஓ
இரு.
பாவம், தனியா உட்காந்துட்டு இருப்பார்ல.
ஆமா, வா.
வா. ம்.
Sir sir sir
என்ன மகேந்திரன்,
சார், நம்ம பயந்த மாதிரி நடந்துருச்சு சார்.
என்னாச்சு?
2 லாட்லயும் நோய் பரவிடுச்சு சார்.
நேத்து நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா சார், இன்னைக்கு காலையில தான் எல்லா எறா குஞ்சும் செத்து போச்சு. அதனால 2 லாட்டையும் ஓபன் பண்ணிட்டோம் சார். எறாவும் கடல்ல கலந்துருச்சு சார்.
கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாய் வரும்னு நினைச்சேன், எல்லாமே போயிடுச்சு.
சார், மிச்சம் இருக்கிற 8 லாட்டுக்காவது உடனே மருந்து வைக்க ஏற்பாடு பண்ணுங்க சார்.
போங்க, இன்னைக்கே போய் பண்ணிடுங்க.
சரிங்க சார்.
ச்சே, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே மருந்து வச்சிருக்கணும். ச்சே, தப்பு பண்ணிட்டேன்.
Good morning.
Good morning.
Coffee. Coffee.
Thanks.
Tiffin ரெடியா இருக்கு, சீக்கிரமா குளிச்சுட்டு வாங்க.
இது என்ன கனவா இல்லை நனவா? வலிக்குது நிஜம்தான்.
இப்படி அமைதியா சாப்பிட்டா என்ன அர்த்தம்?
ஏன் வேற என்ன பண்ணணும்?
சாம்பார்ல உப்பு உரப்பெல்லாம் சரியா இருக்கான்னு சொல்லணும்.
இருக்கு இருக்கு.
அப்படின்னா நல்லா இருக்கா?
டைரக்டா கேட்க வேண்டியதானே, இதுக்கு எதுக்கு சுத்தி வளைச்சிட்டு இருக்கிற? நல்லா இருக்கு, போதுமா?
போதாது,
காலையிலேருந்து ஒரு மார்க்கமாக தான் இருக்க, என்ன விஷயம்?
நீங்களே கண்டுபிடிங்களேன்.
வேண்டாமா, நான் ஏதாவது சொல்லுவேன், உனக்கு தப்பா படும், தேவையில்லாம என் கூட சண்டை போடுவேன்.
இனிமே நமக்குள்ள சண்டையே வராது. ஆமாங்க, நேத்து நைட்டே உங்ககிட்ட இத பத்தி பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க டயர்டா வந்த உடனே தூங்கிட்டீங்க. இனிமே உங்ககிட்ட எந்த விஷயத்துக்குமே சண்டை போட மாட்டேன்னு முடிவு எடுத்திருக்கேன்.
என்ன இது ஆச்சரியமான முடிவா இருக்கு.
ஆமா, ஆனா உறுதியான முடிவு. நேத்து என் ஃப்ரெண்டு புஷ்பா வந்திருந்தா. அவகிட்ட பேசின பிறகுதான் என்கிட்ட இருக்கிற குறையெல்லாம் என்னன்னு தெரிய ஆரம்பிச்சுது.
நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க. நான் பண்ணதான் சரின்னு இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுவே எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் எனக்கு தெரிஞ்சது. என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்களேன்.
உன் தப்பெல்லாம் நீயே உணர்ந்த பிறகு எதுக்காக ரம்யா என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிற?
அதெல்லாம் முடியாது, நீங்க என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லணும்.
சரி, மன்னிச்சிட்டேன், போதுமா?
இப்படி சொன்னா எப்படி?
வேற எப்படி சொல்லணும்?
நல்லா மனப்பூர்வமா சொல்லணும்.
மனப்பூர்வமா உன்னை மன்னிச்சிட்டேன், போதுமாடா?
இப்படி நீங்க கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? இப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கு.
ம் சரி, உன் ஃப்ரெண்டு அட்ரஸ் இருந்தா கூட நிறைய ஸ்வீட்டுக்காரெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து அவங்களுக்கு thanks சொல்லணும், அதுக்கு தான்.
எதுக்கு? ஒண்ணும் வேண்டாம், அதெல்லாம் நானே சொல்லிட்டேன்.
ஏய், டென்ஷன் ஆகாத, விளையாட்டுக்கு தானே பேசினேன்.
சரி, இட்லி பத்தி ஒண்ணுமே சொல்லலையே.
அடிப்பா, இட்லியை பற்றி பேச ஆரம்பிச்சதானடி இவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்கு.
அப்படியா? அப்ப இட்லி எப்படி இருக்குன்னு சொன்னீங்க?
சூப்பரா உன்ன மாதிரி இருக்கு.
போங்க. சரி, டேஸ்டா இருந்தா எல்லாத்தையும் நீங்களே சாப்பிட்டுறதா? எனக்கு கொஞ்சம் வைங்க.
ஏன் வீட்டில் வேற இல்லை?
இந்த கிண்டல் தானே வேண்டான்னு சொல்றது. வைங்கன்னா வச்சுட்டு போங்களேன்.
சரி, எனக்கு ஒரு இட்லி போதும், வயிறு நிரம்பிருச்சு.